ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அழகு தங்க பிள்ளையே, உன் சாயப்பா பேசுகிறேன். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்து கொண்டே இருக்கிறேன். நான் விரும்பாமல் என்னை எவரும் வணங்க முடியாது. தங்கமே, நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு தருவேன். தங்கமே, உன்னை மகிழ்வித்து பார்ப்பதுதான் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அன்பு குழந்தையே, யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் மட்டுமே அறிவேன். ஊருக்கு முன் துன்பம் தெரியாது, எல்லாம் நான் அறிவேன். உன் உள்ளம் எனக்கு தெரியும். என்னையன்றி உன்னை யார் அறிவார்? என்னையன்றி உனக்கு யார் உண்டு? உனக்கு நான் மட்டுமே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. குழந்தையே, பலர் பேரிடம் நாம் ஏமாந்து விட்டோம் என்று தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கு இல்லை என்று எனக்கு தெரியும். தலை நிமிர்ந்து செல். யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன். அது உனக்கு போதாதா? வேறு யார் வேண்டும் உனக்கு? என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ கவலையுறுகிறாய். உன் சாயப்பா மட்டுமே எந்த சூழ்நிலையாயினும் உன்னை புரிந்து கொள்கிறேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய். நான் பார்த்து கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனபாரங்கள் குறைந்து நீ மகிழ்வாய். அழகு பிள்ளையே, சில காலமாக நீ நீயாக இல்லை. ஏன் மற்றவர்கள் நடந்து கொள்வதை பார்த்து கவலைப்படுகிறாய்? உன்னை கண்டு கொள்ளவில்லை என்றாலும் எதுவும் நினைக்காமல் நீ அமைதியாக இருந்துவிடு.
அதுவே அவர்களுக்கு சிறிய அளவில் மதிப்பை உன்மேல் கொடுக்கும். அதுவே உனக்கு பெரிய வெற்றியை உண்டாக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.